இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் Avatar the last Airbender. அவதாரை கண்டுபிடிச்சு அவனை அழிக்கணும்னு நெருப்பு அரசன் அவதாரை தேடி படைகளை அனுப்புகிறாரு. மறுபக்கம் தான் யாருன்னு தெரிஞ்சுக்காம காற்று கோயிலில் காற்றுல பறந்துக்கிட்டு இருக்க ஆங்கு கிட்ட நீ தான் அடுத்த அவதார், நீ தான் இந்த உலகத்தை காப்பாற்றணும்னு குரு சொல்கிறாரு. ஆனால் ஆங்கால இதை நம்ப முடியலை, தன்னை ஒரு அவதாரா ஏற்றுக்க முடியலை. எப்பவும் போல நண்பர்களோட விளையாடிக்கிட்டு அமைதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது தான் ஆங்கோட விருப்பம். ஸோ இதனாலேயே அவதாரா வாழ ஆங்குக்கு பிடிக்கல. ஸோ இதனாலேயே குரு சொன்னது அவனை ரொம்பவும் பாதிக்குது. ஸோ மன அமைதிக்காக தனிமையை தேடி ரொம்ப தூரம் பறந்து போகிறான். இவன் போன அதே நேரம் காற்று கோயிலுக்குள்ள வந்த நெருப்பு வீரர்கள் அங்க இருக்கிற எல்லாரையும் அழிக்கிறாங்க. ஸோ இது எதுவுமே ஆங்குக்கு தெரியாது. மறுபக்கம் போற வழியில நடந்த புயல்ல சிக்கி ஆங்கு கடல்ல விழுந்து பனிக்கட்டியில மாட்டிக்கிறான். ஸோ கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு பிறகு வூல்ஃப் கேவ்ல மீன் பிடிக்க வந்த கட்டாராவுக்கும் கட்டாராவோட அண்ணனுக்கும் அங்க ஒரு வெளிச்சம் தெரியுது. அந்த வெளிச்சம் ரொம்பவும் பிரகாசமா இருக்கு. அங்க இருந்த அந்த மிகப்பெரிய பனிப்பாறை வெடிச்சு அதுக்குள்ள இருந்து ஒரு சின்ன பையன் பிரகாசமான ஒளிகளோட வெளியில வரான். இதை பார்த்த கட்டாராவுக்கும் கட்டாராவோட அண்ணனுக்கும் ஒரே அதிர்ச்சி. ஸோ அவனை காப்பாற்றி அங்கிருந்து அவங்களோட கிராமத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அதே சமயம் அந்த பிரகாசமான ஒளியை பார்த்த நெருப்பு இளவரசன் அது கண்டிப்பா அவதாரா தான் இருக்கணும்னு நினைச்சு அவனோட படைகளோட கட்டாராவோட அந்த கிராமத்துக்கு பயணம் பண்றாங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன ஆச்சு? நெருப்பு இளவரசன் அவதாரை பிடிச்சானா இல்லையா, இல்ல மற்ற சக்திகளையும் கத்துக்கிட்டு அவதார் தன் நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு இந்த உலகத்தை தீய சக்திகளிடமிருந்து காப்பாத்தினாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த அவதார் சீரிஸோட முழு கதை. ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், வேற லெவலில் இருக்குது. கூடவே ஒரு மைல்டான பிஜிஎம் ஒன்று வரும். ஸோ அந்த பிஜிஎம் எல்லாம் சூப்பராகவே செட் ஆகிருக்கு. அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த எல்லா கேரக்டருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படத்தில் வரக்கூடிய வில்லன் கதாபாத்திரம் தான். அவதார் கேரக்டருக்கு ஈக்குவலாக அந்த கேரக்டரை செதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி கட்டாரா கேரக்டரில் வரக்கூடிய அந்த பொண்ணோட அந்த கியூட் ரியாக்ஷன்லாம் வேற லெவலில் இருக்குது. ஆல்ரெடி ரிலீஸ் ஆன அனிமேஷன் ஸ்டோரியை அப்படியே காப்பி பண்ணி தான் இந்த கதையை அப்படியே எழுதியிருக்காங்க. பட் எந்த இடத்துலையும் போர் அடிக்கவே இல்லை. குறிப்பாக எந்த இடத்துலையும் என்னடா எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணவே இல்லை. இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமே இந்த படத்தில் வரக்கூடிய அந்த விஎஃப்எக்ஸ் அண்டு சிஜி ஒர்க்கு தான். ஏன்னா அந்த அளவுக்கு தத்ரூபமாக தரமாக வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ யாராவது இந்த படத்தை இன்னும் பார்க்கலனா, சாரி சாரி இது ஒரு சீரிஸாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எட்டு எபிசோடாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ யாராவது இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்துட்டு இந்த அவதார் சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.